அன்பார்ந்த ரூபவதி இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைய சங்கீத பகுதி சங்கீதம் 1. அதில் 2ஆம் வசனம் ஒரு வாக்குத்தத்த வசனமாக இருக்கிறது. அதை எடுத்து நான் இன்று உங்களுக்கு கூறலாம் என்று இருக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் பேதையை ஞானியுமாக்குகிற சத்திய வேதத்தில் பிரியமாயிருந்து தினம் வாசிப்பது மட்டுமின்றி அதை தியானிப்பது மிக மிக அவசியம். வேதத்தில் உள்ள வசனங்களாகிய மன்னாவை ருசித்தோமானால் நித்திய ராஜ்யத்துக்கு செல்ல பிரயோஜனமாக இருக்கும் என்பது உறுதி. ஒரு இராணுவ வீரன் தனது இதயத்திற்கு அருகே உள்ள பாக்கெட்டில் வேதத்தை வைத்து போருக்கு சென்றான். எதிரிகளின் துப்பாக்கியிலிருந்து வந்த குண்டுகள் அவன் இருதயத்தை துளைக்காமல் பாதுகாக்கப்பட்டு அவன் இறக்கவில்லை. அது எது என்றால் அவருடைய வேதமே. ஆகவே வேதம் நமக்கு ஒரு பாதுகாப்பையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது, நமக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்குது. நாம் அன்றன்று என்னென்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை கூறக்கூடிய வார்த்தையாக இருக்கக்கூடிய அந்த வேதத்தில் நாம் என்ன செய்யணும், பிரியமாக இருக்கணும். அதை வாசிப்பது அப்படியே நம்ம ருசிக்கிற மாதிரி, மன்னாவை ருசிப்பது போல் ருசியாக இருக்கத்தக்கதான வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுதும், வாசிப்பது மட்டுமல்லாமல் அதை தியானிக்கும் பொழுது நமக்கு அது நம்முடைய ஜீவ கிரீடத்தை பெறக்கூடிய ஒரு வழி. நல்ல போராட்டத்தை போராடினான் ஜீவ கிரீடத்தை பெற்றான் என்று சொன்னது போல் ஒரு நல்ல ஜீவ கிரீடத்தை நம்ம பெறுவதற்கு அது ஒரு பரலோக ராஜ்யத்தை அடைவதற்கும் அது ஒரு அனுகூலமான துணையாக இருக்கின்றது. ஆகவே கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்புள்ள பிதாவே, இப்பொழுது உம்முடைய வேதத்தை நாங்கள் ருசித்து அதை மன்னாவை ருசிப்பது போல ருசித்து நாங்கள் உண்ணும் பொழுது கர்த்தாவே, நீர் அதன் மூலமாக எங்களுடன் பேசி எங்களுக்கு ஆலோசனைகளை கூறி நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு காண்பித்து எங்களுக்கு எல்லா காரியங்களிலும் உதவியாக இருக்கத்தக்கதான ஒரு கிருபையை தாரும் சுவாமி. எங்கள் துயரமாக இருக்கும் பொழுது அந்த வேத வசனங்களை வாசிக்கும் பொழுது எங்களுக்கு ஆறுதல் தரத்தக்கதாக கிருபை செய்யும் சுவாமி. இப்படியாக நாங்கள் வேதத்திலே ஊன்றி வாசிக்க எங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறீர். அது இந்த சங்கீதங்களை நாங்கள் இந்த நாட்களிலே நாங்கள் தியானிக்க எங்களுக்கு ஒரு கிருபை கொடுத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இவற்றை வேண்டிக் கொண்டு எங்கள் பரம தகப்பனே, ஆமென்.